வானவில் டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னவசாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சரஸ்வதி நமசுபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தித் பவதிவே சதா. மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்கும் பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் உச்ச பலம் பெற்று தொழில் ஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அது கூட யாருக்கார் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் இணைக்கிறார். இதனால் எப்படி இருக்கும் மற்றும் அந்த மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த சுக்கிரனா மாற போகிறார் வர சூரிய பகவானும் மாறிடுவார். அதாவது மீனராசி போவார். எப்போ போவார் பற்றி இந்த மாத நடுப்பகுதியில் மாறுவாருங்க. ஸோ அதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாத முற்பகுதியிலேயே அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள், அரசு உத்தியோகத்திற்காக காத்திருப்பவர்கள், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு விண்ணப்பம் செய்தல், அதாவது கான்ட்ராக்ட் எடுக்கிறோம், இது மாதிரி விஷயங்கள்லாம் மார்ச் மாதம் அதாவது முதல் பகுதியான மார்ச் பதினஞ்சு வரைக்குள்ளார எதாவது செஞ்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற இந்த கிரக நிலைகள் மாற்றங்கள் ஏற்படுறதுனால உங்களுக்கு வந்து இந்த அரசு சம்மந்தப்பட்ட காரியங்களை கொஞ்சம் த தடை தாமதங்கள் ஆகலாங்க. இந்த தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்திற்காக வெளிநாடு செல்லுதல், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த மாத முழுமையாகவே உங்களுக்கு நல்லா தாங்க இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தம்பதிகள் சம்மந்தப்பட்ட விஷயம், அதாவது கணவன் மனைவி உறவுன்றது ரொம்ப முக்கியமான உறவு. அந்த உறவில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. ஸோ கூடுமான வரை நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். தேவையற்ற பிரச்சனையிலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியுங்க. இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இந்த மாதம் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாத பலன்கள் எப்படி இருக்கும் பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு அதாவது சூரியன் வந்து லாபஸ்தானத்தில் வரப்போகிறாரு. அதனாலேயும் மற்றும் சனி பகவான் அங்கே தான் இருக்காங்க. ஸோ இந்த சூரியன் சனி இணைவு தான் ரொம்ப பிரச்சனையாக உங்களுக்கு படுத்திருந்துச்சு போன மாதம்லாம். கொஞ்சம் மனக்கவலைகள், குழப்பங்கள் இதெல்லாம் வந்திருக்கும். அதனால் இனிமேட் வந்து வரக்கூடிய இந்த மாதத்தில் ரொம்ப அருமையாகவே இருக்குன்னு சொல்லலாம். சுக்கிரனும் இடம் பெறுகிறார். ஸோ இதெல்லாமே எதை காட்டுகுது அப்படின்னு பார்க்குறச்சு உங்களுடைய தொழிலில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை காமிக்குது. அதே மாதிரி கணவன் மனைவி உறவில் நல்லா ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் உங்களுக்கு எந்த ஒரு பாதகமும் இல்லை. உங்களுடைய அதாவது சூரியன் இந்த நிலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லாபத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ அரசியல்வாதிகளுடைய தொடர்பு, விஐபியோட தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உங்களுடைய உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாராட்டு மற்றும் எல்லா விதத்துலேயுமே மேன்மையாக இருக்கக்கூடிய நிலை உண்டு. இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மார்ச் மாதத்தில் பார்த்திங்கன்னா புதன் பகவான் மாறும், அந்த மாதிரி எல்லா கிரகங்களும் கொஞ்சம் மாறுதுங்க. சுக்கிரனும் மாறிடுவார், அதாவது பாகிஸ்தானத்துக்கு போயிடுவார். ஸோ செவ்வாய், இது மாதிரி பல விஷயங்களையும் உங்களுக்கு மாற்றங்களாக நிகழ்றதுனால உங்களுக்கு பார்த்திங்கன்னா பல, அதாவது குறிப்பாக தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் நிகழும். இப்போ மிதுன ராசி ஒரு டேரக்டராக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கெல்லாம் கூட பார்த்திங்கன்னா ஒரு படம் கமிட்மெண்ட் ஆகுது. அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு நடிகராக இருந்தாலும் சரி, அல்லது அதில் உள்ள வேலை செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சுபிட்சகரமான ஒரு காலகட்டமாக உள்ளது. அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு மேன்மையான ஒரு காலகட்டம். இந்த மாதம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஒரு மன மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய களத்த ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த குருவோட உதவியால் பல விதங்களிலும் உங்களுக்கு நன்மையை நிகழும். இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம், அதாவது மார்ச் மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்பொழுது உங்களுக்கு, அதாவது நீங்கள் என்னென்ன பொருட்கள் வாங்கணும்னு ரொம்ப நாளாகவே ஆசைப்பட்ட சில விஷயங்கள் எல்லாமே இந்த மாதத்தில் வாங்கி முடிப்பீர்கள். ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு மாதமாக உங்களுக்கு அமையும். உங்களுடைய ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். அவர் மாறிட்டே தாங்க இருப்பார். ஆனால் உங்களுக்கு இந்த ச அஷ்டமத்து சனி பிரச்சனைகள் இருந்தாலுமே இந்த சூரியனுடைய நிலை வந்து கொஞ்சம் மாறும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நன்மைகள் நிகழும். பாகிஸ்தானத்தில் சூரியன் போகிறதுனால அரசு சம்மந்தப்பட்ட க பிரச்சனைகள், அதாவது தண்டனைகள், நிறைய விஷயங்கள், அபராதங்கள்லாம் இது போன மாதம் கட்டியிருப்பீங்க. இதெல்லாமே இந்த மாதத்தில் ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அரசு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து இப்போ ஒரு சிலர் கட்சி ஆரம்பிச்சிருக்கலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப ஏற்றமான ஒரு மாதமாக இருக்குது. அதே மாதிரி உத்தியோகஸ்தர்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இருக்குது. வேலை சுமை இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதம் பெரிய அளவில் வேலை சுமைகள் இருந்தாலுமே அதனை பெரிய அந்த வேலை பளுக்களை உங்களுக்கு தெரியாத வண்ணம் முடித்து காட்டுவீர்கள். ஒரு உற்சாகம் கிடைக்கும். நிம்மதியான ஒரு மாதமாக கடகராசி அன்பர்களுக்கு இருக்குது. வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு இதுவரைக்கும் சூரிய பகவான் களத்திர ஸ்தானத்தில், அதாவது நேரடி பார்வையில் இருந்தார். அவர் இந்த மாதம் அதாவது நடுப்பகுதியில் எங்கே போகிறார் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்துக்கு போகிறார். ஸோ இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்குறச்ச சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த கண் சம்மந்தப்பட்ட வியாதிகள் சொல்லுவாங்கள்ல, அந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு வாட்டி டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பல் ச சொத்தையாகிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மார்ச் மாதம் நடுப்பகுதி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே சரியாயிடும். அதே மாதிரி உடல் நலத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய காலம் கட்டம் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் பதினஞ்சு வரைக்கும். பின்பு அதுக்கப்புறம் உடல்நலம் வந்து மேம்படும். ஸோ கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி வண்டி வாகனத்துலேயும் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை.
மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்ச் மாதத்தில் மார்க்கெட்டிங் பிரிவினருக்கு நல்ல ஒரு அமோகமான காலகட்டம் என்று சொல்லலாம். அதிகமான ஆர்டர்கள் கிடைக்கும். தங்களுடைய இலக்குகளை நீங்கள் எட்டி முடிப்பீர்கள். இந்த மாதத்தில் வெளியூர் பயணங்களும் தங்களுக்கு நிகழும். இந்த மாதம் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் மிக அருமையாகவே உள்ளார். அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா உபஜயஸ்தானத்தில் வீற்றிருக்கிறது மிக விசேஷம். மற்றும் உங்களுக்கு வந்து இந்த மா மார்ச் மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மாத நடுப்பகுதியில் மாறுகிறார். ஸோ நேரெதிராக சூரிய பகவான் உங்களை பார்த்து கொண்டிருப்பார். உடன் வந்து ராகு பகவானும் இருக்கிறதுனால தந்தையாரிடம் அடிக்கடி வாக்குவாதங்கள் வந்து போகும். கொஞ்சம் கவனம் தேவை. விட்டு கொடுத்து செல்லுங்கள். அவர்களை பகை பகைத்து கொள்ளாதீர்கள். அவர் மனம் புண்படும்படியாக நடந்து கொள்ளாதீர்கள். கொஞ்சம் விட்டு கொடுங்கள். மற்றபடி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லதொரு முன்னேற்றங்கள் நிச்சயமாக நிகழும். அதுவும் ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். அதிகமான லாபத்தை இந்த மாதம் ஈட்டுவீர்கள். இந்த மாதத்தில் தங்களுக்கு பிடித்த நபரை சந்தித்து பார்ப்பது இவ்வாறான நல்ல நல்ல விஷயங்களும் நிகழும். இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்கும் பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். மற்றும் சுக்கிரனுடைய நிலையும் மாறுவார். இதன் காரணமாக என்ன மாதிரியான உடல் நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் மிகவும் கொஞ்சம் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு கை கால் வலி வந்து போகும், மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின்ஸ் என்று சொல்லக்கூடிய பிரச்சனைகள் ஏற்படும். உங்கள் உடல் நலம் வந்து ரொம்ப சோர்ந்து போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் நல்ல உணவுகளையும் சத்துள்ள ஆகாரங்களை பக உண்பது மிக உத்தமம். அது மட்டுமின்றி பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் அதாவது சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உடல் உபாதைகள், அதாவது நீரிழிவு நோயாளிகளுக்கு கொஞ்சம் அதிகமாக காட்டக்கூடியது, பிபி, சுகர் இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். உணவு விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கை தேவை. இந்த மாதத்தில் பார்க்கறச்ச திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் விசேஷங்கள்லாம் இன்றைக்கி உங்கள் வீட்டில் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை நல்ல ஒரு உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வரன் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த வண்ணம் அனைத்து விதங்களிலும் அதாவது உயர்வை பெறுவீர்கள். இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு செவ்வாய் பகவான். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் பெறுகின்றார். உங்களுடைய சுகஸ்தானத்தில் சூரியன், சனி, புதன் இவங்களாம் இருந்திருக்காங்க. இனிமேட்டு அவங்களும் மாறுவார்கள். அதுவும் சூரிய பகவான் குறிப்பாக பஞ்சமஸ்தானத்துக்கு செல்லும் பொழுது நிறைய பிரச்சனைகள், துயரங்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். உங்கள் வண்டி வாகனம் கிடைச்சிருக்காம இருக்கலாம். வேலையில் ஒரு கவலைகள், பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு மாதமாக இருந்திருக்கும் போன மாதம். அவை எல்லாமே கொஞ்சம் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துருச்சு. அதுவும் குறிப்பாக மார்ச் மாத நடுப்பகுதிக்கு, அதாவது பின்பகுதி மிக அருமையாகவே உள்ளது, பயன்படுத்திக்கிங்க.
இந்த மாதத்தில் தங்களுக்கு வேண்டிய சில விஷயங்களை நீங்கள் செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த சனி பகவான் ஆட்சியுடன் இருப்பது மிக உத்தமம். தங்களுக்கு எதிர்பார்த்த தொகை வந்து சேரும். இந்த மாதத்தில் இடமாற்றங்கள், கடை மாற்றங்கள் கூட நிகழ்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குரு பகவான். அவர் வந்து பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருப்பது மிக விசேஷம். மற்றும் இந்த மாதத்தில் சூரிய பகவான் மீன ராசிக்கு வேற மாத நடுப்பகுதிக்கு மேலே போகிறாரு. ரொம்ப ரொம்ப அருமையான காலகட்டமாக இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலகட்டம் ஒரு பொற்காலமாக மாறும். அதுவும் குறிப்பாக அரசு சம்பந்த கட்ட அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் விஐபியுடைய தொடர்புகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த நிறைய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த சனி பகவான் ஆட்சியுடன் இருப்பது மிக விசேஷம். மற்றும் ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து கொண்டே தான் இருக்கும். அதாவது தே தேவைக்கேற்ப பணம் வந்து செல்லும். இந்த மாதத்தில் குறிப்பாக ஒரு சிலருக்கு இந்த வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளுதல், அரசு உத்தியோகத்திற்காக விண்ணப்பித்தல், இவ்வாறான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு பலிதம் கிடைக்கும். இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்கும் பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி புரிகின்றார். இந்த மாதத்தில் அதாவது வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். மற்றும் ஒரு சிலருக்கு அதுக்குண்டான திட்டமிடுவதாவது நடக்கக்கூடிய சூழல் உண்டு. ஆன்மீக யாத்திரைகள் உங்களுக்கு பலனை தரும். மற்றும் உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி சந்திரன் மற்றும் அஷ்டமாதிபதி சூரிய பகவான் இவங்களுடைய நிலைகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு இந்த சூரியன் சனியுடன் சேர்ந்திருக்கிறதுனால கொஞ்சம் மனதிற்கு கவலையுடன் ஒரு குழப்பத்துடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்திருக்கும். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் பதினைந்துக்கு மேலே மிக சிறப்பாகவே இருக்கும். மாத முற்பகுதியை விட மாத பிற்பகுதி உங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு காலகட்டமாக இருக்கும். அது உங்களுக்கு சொல்லுவாங்க இல்லையா, சுற்றுலா செல்லுதல், அது மட்டும் இல்லாமல் வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் மற்றும் இந்த பயணங்களால் தங்களுக்கு ஆதாயங்கள், இவ்வாறான விஷயங்கள்லாம் நடக்குங்க. உறவினருடைய ஒரு தொடர்புகள், அவர்கள் மூலியமாக தங்களுக்கு இன்பங்கள் நிச்சயமாக அமையுங்க. பணவரவுக்கு பிரச்சனை இல்லை, கவலை வேண்டாம். இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் அவர் வந்து ஜென்ம ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சூரிய பகவான் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால பல விதங்களிலும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்திருக்கும். அது குறிப்பாக கால்சியம் டெஃபிஷியன்சி அதுவும் கால் பாதம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சிறு சிறு விபத்துகள், காயங்கள் ஏற்படக்கூடும். நீரிழிவு நோயாளிகளும் அவதிப்பட்டிருப்பார்கள். இவை எல்லாமே குறையுமா குறையாதா என்று கேட்பது புரிகிறது. இவை எல்லாமே வந்து மாத பிற்பகுதி மிக அருமையாகவே இருக்கும். அதாவது நடுப்பகுதியிலிருந்து பிற்பகுதி மிக சிறப்பாக அமையும். கும்பராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பகவான் ஜென்மத்திலேயே சஞ்சரிப்பதால் உடல் உபாதைகள் உங்களுக்கு நேர்ந்திருக்கும். அதுவும் குறிப்பாக சூரிய பகவான் இருக்கிறனால பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கால் வலி, மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின்ஸ்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். இவை எல்லாமே மார்ச் மாதம் பிற்பகுதியில், அதாவது பதினைந்துக்கு மேலே உங்களுக்கு மிகவும் சிறப்பாகவே அமையும். இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் குரு பகவான் தனஸ்தானத்தை வீற்றிருப்பது மிக சிறப்பு. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் உச்சம்பலம் பெற்றிருக்கின்றார். இதனால் நிச்சயமாக மீனராசி அன்பர்களுக்கு பணவரவுக்கு பஞ்சமில்லை என்று சொல்லலாம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு எங்கே வரார் அப்படின்னு பார்க்கறச்ச ராசியிலேயே வருகிறார். அதனால் என்ன மாதிரியான பலன்கள் கிட்டும் என்று பார்க்கும்பொழுது மீனராசி அன்பர்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களில் வெற்றிகள் நிச்சயமாக நிகழும். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் தந்தையாருடைய உறவு முறைகள் வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு தந்தையாரிடம் ஒரு சுமூக ஒரு உறவினை வந்து நீங்கள் மேற்கொள்ள நேரிடும். உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் மிக அருமையாகவே உள்ளார். அவர் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால பல்வேறு விதங்களிலும் மேன்மைகள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் அதுவும் குறிப்பாக கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம். தாங்கள் நினைத்ததை முடிக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த மாதம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.